கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்றைய காலை வேத தியானம் சங்கீதம் முப்பத்தி ஏழு எட்டு. கோபத்தை நெகிழ்ந்து உக்கிரத்தை விட்டுவிடு, பொல்லாப்பு செய்ய ஏதுவான எரிச்சல் உனக்கு வேண்டாம். அன்புக்குரியவர்களே, நான்கு பொல்லாத சுபாவத்தை இந்த காலை வேளையிலே நம்மை விட்டு அகற்ற வேண்டும் என்று ஆண்டவர் நமக்கு ஆலோசனை சொல்கிறார். உண்மையாகவே இந்த ஆலோசனைக்கு கீழ்ப்படியும் பொழுது ஆசீர்வாதமான மேகம், ஆசீர்வாதமான மழை, ஆசீர்வாதமான வாழ்க்கை உன் நிச்சயமாய் உங்களுக்கு கிடைக்கும் என்பதில் கொஞ்சம் கூட சந்தேகம் இல்லை. ஒன்று, கோபம். கோபம் பயங்கரமானது. கோபம் குடும்பத்தை அழித்துவிடும், கலகத்தை உண்டாக்கி பெரிய கொலை வெறியை தூண்டி நம்முடைய வாழ்க்கையை அலைக்கழித்து விடும். கோபம் வேண்டாம். ரெண்டு, உக்கிரம். இந்த உக்கிரம் கோபத்தை விட இன்னும் பல மடங்கு வீரியம் உள்ளது. பயங்கரமாய் நம்மளை நாசம் பண்ண, அழிக்க, அது ஆகாத கிரியைகளை உருவாக்க சக்தி உள்ளது. இந்த உக்கிரம் நமக்கு வேண்டாம். மூன்றாவது, பொல்லாப்பு செய்யும் எண்ணம் நமக்கு வேண்டவே வேண்டாம். பொல்லாப்பானதை எல்லாவற்றையும் விட்டுவிட்டு நல்லவைகளை செய்கிற எண்ணத்தோடு இந்த நாளில் ஆண்டவருக்கு முன்பதாய் நம்மை ஒப்படைப்போம். நான்காவது, எரிச்சல். இந்த அநேக குடும்பங்களை வாட்டி வதைக்கிற ஒரு பொல்லாத தொற்று வியாதி இந்த எரிச்சல். காயினுக்கு இந்த எரிச்சல் தான் இருந்தது. குடும்பத்தில் பெரிய ரணகலம் உண்டாகிவிட்டது, பெரிய பிரளயம் உண்டாகிவிட்டது. தேவனுடைய கோபம் அங்கு இறங்க ஏதுவாயிற்று. எரிச்சலின் ஆவியை இன்று நம்முடைய பாளையத்தை விட்டு துரத்துவோம். இயேசுவின் சிந்தையினாலே நிரம்புவோம். உக்கிரம் வேண்டாம், கோபம் வேண்டாம், பொல்லாப்பு வேண்டாம், எரிச்சல் வேண்டாம். இயேசுவின் சுபாவத்தால் நிரம்பி கனி உள்ள வாழ்க்கை வாழ இந்த நாளை ஆண்டவர் கரத்திலே ஒப்படைப்போம். ஜெபிக்கலாம். பரலோகத்தின் பிதாவே, இப்பொழுது கூட எல்லா கோபத்தின் ஆவிகளும் உக்கிரத்தின் ஆவிகளும் பொல்லாத எரிச்சலின் ஆவிகளும் பொல்லாப்பு செய்யும் எண்ணங்களும் உம்முடைய பிள்ளைகளை விட்டு மாறுவதுக்காய் ஸ்தோத்திரம். தேவ ஆவினால் அலங்கரிப்பதுக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமென், ஆமென்.